தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு.க. அழகிரி மகன் உடல்நிலை மருத்துவர்கள் அவசர அறிவிப்பு. மு.க. அழகிரி மகன் உடல்நிலை மருத்துவர்கள் அவசர அறிவிப்பு. முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரி அவர்களுடைய மகன் துரை தயாநிதி ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக மயங்கி விழுந்ததன் காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. பின்பு சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தற்பொழுது அவருடைய உடல்நிலை குறித்து ஊடகங்களில் தவறான செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. துரை தயாநிதியின் உடல்நிலை குறித்து வதந்தி பரப்பப்பட்டு வருகிறது. இதனை சிஎம்சி மருத்துவமனை மருத்துவர்கள் அவசரமாக மறுத்துள்ளனர். துரை தயாநிதி நல்ல உடல்நலத்துடன் உள்ளார் என்றும் அவரது உடல்நிலை குறித்த வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அவருடைய உடல்நிலை குறித்து வதந்திகள் பரப்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். மு.க. அழகிரி அவர்களுடைய மகன் துரை தயாநிதி நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக சிஎம்சி மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது.